ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து சரி நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதுக்கு உடனே வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் வந்து உங்கள் இதை பார்த்துக்கங்க, எங்களுக்கு எல்லாமே வந்து தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு உடனே நான் சொன்னேன், எப்போ பார்த்தாலும் இதையே தான் சொல்கிறீங்க, நான் ஊருக்கு கிளம்பி வர்றப்ப ஏதாவது நான் வாங்கிட்டு வரணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் வந்து எதுக்குமே வந்து வேண்டாம் வேண்டாங்கிறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு வந்து இப்போதைக்கெல்லாம் வந்து எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை, யாருக்கிட்டேயும் எதுவும் நம்ம வந்து வாங்கவும் வேண்டாம், நம்ம நாளைக்கு கொடுக்குறதுக்கும் வந்து இது பண்ண வேண்டாம், அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு புரியுது. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து வாங்குறதுக்காக இருக்கட்டும் சரி, இல்லை மற்ற விஷயங்கள்ல நம்மளுக்கு கொடுக்கறது, மற்ற விஷயத்தில் வாங்குறது கொடுக்குறது எந்த விஷயத்துலையா இருந்தாலும் நீங்கள் இது பண்ணுறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஓரளவுக்கு தான் வந்து நான் பொறுமையாக இருப்பேன், இனிமேலாம் வந்து அதையெல்லாம் நான் வந்து வேணும் வேண்டான்லாம் நான் நினைக்கல, எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், எனக்கு அதுக்கு மேலே வந்து எந்த ஒரு உரிமையும் கிடையாது, உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேணுங்கிறத நீங்கள் இது பண்ணிக்கிங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன்ப்பா, உங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம வந்து முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே வந்து அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க, கேட்டுக்கிட்டு முடிவு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம நாளைக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டோம் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் உங்களுக்கு அதனால எந்த ஒரு இதுவுமே கிடையாது, உங்களுக்கு அதனால வந்து எந்த ஒரு யூஸுமே இல்லாதப்ப நான் வந்து அதுக்கு பார்த்துக்கிட்டு எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், நான் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து நான் முடிவெடுத்துட்டு பார்த்துக்கிறேன், எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறது என்னன்ட்டு புரியலை, பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து எதாக இருந்தாலும் சொல்கிறதுக்கு பார்ப்போம், அது அவங்கவுங்க வந்து எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இருக்குது, நம்ம யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் சரி தவறு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டாம், அவங்கவுங்களுக்கான தேவையான விஷயங்களை அவங்கவுங்க வந்து முடிவு எடுத்துக்கிட்டு பார்த்துக்கிறாங்க, நம்ம வந்து இனிமேலாம் வந்து ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, ஆனால் அந்த நேரத்தில் அவங்கக்கிட்ட எல்லாமே வந்து வேணுங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து அவங்க வந்து எதுக்குமே வந்து இப்போ இருக்கிற நிலமையில போக போக வந்து அவங்க வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க பண்ணிக்கிறாங்க. கடை ஆரம்பிக்கிறதுமே என் முடிவெல்லாம் கிடையாது, அவங்க வந்து என்னமோ ஒரு விஷயத்தில் வந்து வேணுங்கிறாங்க, அதுக்கப்புறம் வேண்டாங்கிறாங்க, இது சரியில்லைங்கிறாங்க, அது சரியில்லைங்கிறாங்க, அதெல்லாம் அவங்க முடிவை பொறுத்து தான் இருக்குது, நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைப்பா அப்படின்னோடனே, ஏன் மாமி இப்படி சொல்கிறீங்க, முன்னாடியெல்லாம் வந்து நீங்கள் தானே முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, இது பண்ணிகிட்டு இருந்தீங்க, ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க பண்ணுறீங்க அப்படின்னோடனே, இல்லை, நான் வந்து இதுக்காக பேசணும் பண்ணணுங்கிறதுக்காக வந்து இதெல்லாம் வந்து கோவத்துலலாம் எதுவும் நான் சொல்லலைப்பா. எதாக இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு முடிவாக இருக்கணுங்கிறதுல தான் நான் இதாக இருக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து நம்மளை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் எல்லாமே வந்து நம்ம வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது தான். ஆனால் வந்து அவங்கள இதை வந்து எதையுமே வந்து நம்மளால் மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நான் வந்து எதுவும் வந்து முடிவெடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கே அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை வந்து நீங்களே பார்த்துக்குவீங்க பண்ணிக்குவீங்க. நான் வந்து இனிமேலாம் அவங்க விஷயத்தில் எதுவும் நான் தலையிடுற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், எதுவும் இது பண்ண வேண்டாம், பார்த்துக்குவோம், நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்தால் மட்டும் எங்களுக்கு போதும் இந்த விஷயத்தில் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் இருந்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே வந்து நல்லாவே நடக்கும், ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம்.